கோகுல் வாயிச் நேயர்களுக்கு வணக்கம். அஹ் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அதாவது பத்மபூஷன் விருது வந்து கேப்டன் அவர்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க. அதுக்காக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்னைக்கு டெல்லிக்கு பயணம் செய்ய இருக்கிறாங்க. இந்த விருது வந்து கொடுக்க ஆ- போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு இங்க வந்துட்டு வாயடைச்சு போயிட்டாங்க. நிறைய பேருக்கு வயித்தெரிச்சல், நிறைய பேருக்கு பொறாமை, என்ன சொல்றது என்ன விமர்சனம் பண்றதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த விருது வந்து பத்மபூஷன் விருது வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனா அத்தனை பேர்களுக்கு வந்து அந்த உரிய ஒரு அங்கீகாரம் இவ்வளவு ஒரு பேசும் பொருள் ஆயிருக்குமா அப்படின்றது தெரியாது. காதுங்காதும் வச்ச மாதிரி வாங்கிட்டு வந்துருப்பாங்க. இல்ல ஒரு பத்திரிகை செய்தி கூட வராத அளவுக்கு கூட இருந்திருக்கும், வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு, அதுவும் அவர் மறைந்ததுக்கு பிறகு இந்த விருதை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு இங்க வைத்தறிச்சல். ஏற்கனவே இங்க தினமும் தினந்தோறும் வந்துட்டு கேப்டனுடைய கோயிலுக்கு வந்து லட்சக்கணக்காக மக்கள் வராங்க அப்படின்றது சொன்ன உடனே அவங்க எல்லாம் நெ- நிறைய பேருக்கு வைத்தறிச்சல் ஆகி போச்சு. ரெண்டா எல்லாரும் கொஞ்சம் அள்ளு விட்டுருச்சு. ரெண்டாவது வேற இப்ப கின்னஸ் ரெக்கார்டு வேற கொடுத்துட்டாங்களா, அதாவது நூத்தி இருபத்தஞ்சு நாட்கள்ல வந்துட்டு பதினஞ்சு லட்சத்துக்கு மேல அஹ், தொண்டர்கள் வந்தாங்க. அதுலயும் தொ- வ- உலகத்திலேயே ஒரு நினைவிடத்துக்கு வரக்கூடிய ஒரு தொண்டர்களுக்கு, ஒரு பொதுமக்களுக்கு ஒரு அன்னதானம் போடக்கூடிய முதல் இடமாக இது விளங்குகிறது அப்படின்றத பாராட்டியும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க இல்லையா. இது இன்னும் அவங்களுக்கு வந்து இதாயிருச்சு. என்னடா நம்ம அப்பா செத்தா, நம்ம தாத்தா செத்தா, நம்ம அங்கே கொண்டு போய் வச்சோம் இங்கே கொண்டு போய் வச்சோம், பீச்சையை வளைச்சு போட்டோம், எல்லாம் பண்ணோம், நமக்கு அந்த பேர் புகழ் எதுவுமே கிடைக்கல, எல்லாமே பண்ணல. இன்னைக்கு தன்னெழுச்சியா மக்கள் வந்து எந்திரிச்சு இன்னைக்கு வராங்களே அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து சிலருக்கு பொறாமைகள் இருக்குது. அதை நான் சோசியல் மீடியா மூலியமா பாக்குறேன். என்னை பொறுத்தவரையில தன்னிகரற்ற ஒரு தலைவர், மக்கள் போற்றக்கூடிய ஒரு தலைவர், ஒரு மக்களுடைய வறுமையை போக்கக்கூடிய, தன்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடிய மாபெரும் ஒரு அவரை அவரை பத்தி நம்ம சொல்லவே முடியாது. ஒரு மாமனிதர், ஒரு புனிதரா வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த இடத்த மக்கள் வந்து பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. இருக்கும்போது புகழ்ந்திருந்தா கூட இன்னைக்கு வந்து தெரிஞ்சிருக்காது, ஏதோ அவங்க கிட்ட வாங்கி சாப்பிட்டுருப்பாங்க போல, அவங்க கட்சிக்காரங்க போல, ஏதோ ஒன்று போல அப்படின்றத மாதிரி நம்ம அவங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு மக்கள் எங்கேயோ இருந்து கோடான கோடி மக்கள் வந்து இன்னைக்கு வர்றாங்க. ஒரு ஒரு கடைக்கோடியில இருக்கக்கூடிய ஒரு நாட்டுகள்ல நாடு விட்டு நாடு கண்ட விட்டு கண்ட கூட வந்து இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போறாங்க. ஒரு நிகழ்ச்சியை வந்து தெரிவிக்கிறாங்க பாத்தீங்களா. அவங்க வந்து பாக்குறது பெரிய விஷயம் இல்லை, ஒரு நிகழ்ச்சியை தெரிவிக்கிறாங்க பாருங்க. அப்ப இப்பேற்பட்ட ம- மனுஷனுக்கு இந்த பத்மபூஷன் விருது மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே மிக உயரிய விருதுகள் என்னென்னலாம் இருக்கோ அந்த விருதுகள் அத்தனையுமே கேப்டனுக்கு வந்து சமர்ப்பிக்கலாம், தாராளமா சமர்ப்பிக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் கிடையாது. இன்னும் என்ன போன்ற மக்கள்கிட்ட, பொதுமக்கள் கிட்ட, பொதுவா உள்ளவங்கள்ட்ட, நீங்க பொதுப்படையா உள்ளவங்கள்ட்ட, ஒரு கட்சி சார்ந்து இருக்கக்கூடியவங்கள்ட்ட கூட கேட்டு பாருங்க, பிற கட்சியில இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு கேப்டன் எப்பேற்பட்ட மனிதர், கேப்டன் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு, அவருக்கு இந்த விருதுகள் கொடுக்கலாமா, இன்னும் என்னென்ன விருதுகள் கொடுக்கலாம் அப்படின்றத நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்க மனசை தொட்டு மனசார சொல்லுவாங்க, கேப்டனுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய உயரிய விருதுகள் எத்தனை விருதுகள் வேண்டுமானாலும் அவருக்கு கொடுக்கலாம், அதுக்கெல்லாம் ஈடாகாது, அவர் எல்லாவற்றிற்கும் வந்து அவர் ஏற்றவர், அவர் பொருத்தமானவர் அப்படின்னு தான் மக்கள் வந்து நிச்சயமா சொல்லுவாங்க. இந்த விருது வாங்குறதுக்கு போறது வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து மேலும் மேலும் வந்து இன்னைக்கு அந்த கேப்டனுடைய கோயில் அப்படிதான் இன்னைக்கு தொண்டர்கள்லாம் சொல்றாங்க, கேப்டனுடைய கோயில் வந்து இன்னும் நாளுக்கு நாள் வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போகுதுன்னு தான் சொல்லணும். எதை இல்லை, நிறைய பேர் வந்து இடை இடைப்பட்ட காலத்துல என்னென்னமோ பண்ணி சோசியல் மீடியாவில் பண்ணி அன்னதானம் போடுறாங்க, கோயிலாவே மாத்திட்டாங்க அப்படியெல்லாம் நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. யாரும் இங்க கோயிலா மாத்தல, அது கோயிலா மாறிட்டு இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன்னா நான் கண் கூட பார்த்ததை தான் நான் சொல்ல முடியும். கோயிலா யாரும் இங்க மாத்தல, மாத்தணும்னு விரும்பல. அங்க வந்து மக்கள் தன்னெழுச்சி அவரை தெய்வமா பாக்குறாங்க, தெய்வமா வணங்கணும்னு நினைக்கிறாங்க. மாற்றுக் கட்சி சேர்ந்தவங்களும் சரி, கட்சியை சாராதவங்களும் சரி, தேமுதிகவில் இல்லாதவங்களும் சரி, ஒரு ரசிகனா ரசிச்சவங்களும் சரி, ஒரு மாமனிதரா பார்த்தவங்களும் சரி, எல்லா பேருமே இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து தன்னுடைய கைகளால வந்து முதல்ல பூ கடை போட்டாங்க. சரி, ஏதோ ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ரெண்டாவது எல்லாரும் வர போறவங்களாம் வந்துட்டு ஊதுபத்தி வாங்கிட்டு வந்தாங்க. அதான் சரி ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு பார்த்தாங்க. அப்புறம் கற்பூரம் கொளுத்துனாங்க. சரி ஏதோ ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குன்னு பார்த்தாங்க. பெர்மனண்டா வர்ற மக்கள்லாம் வரதை பார்த்துட்டு அவனுக்குள்ள சூடத்தட்டவனே ஏற்பாடு பண்ணி வச்சுட்டாங்க. வர்ற மக்கள் எல்லாருமே வந்துட்டு ஊதுபத்தி, பூவு, மல்லிகை பூ, மாலை, மலர்கள் எல்லாம் ஒரு சித்தரோட ஜீவ சமாதி போனா என்ன வாங்கிட்டு போவோம்? உதாரணத்துக்கு நீங்க சென்னையில திருவான்மியூர் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளோட இதை எடுத்துக்கோங்களேன். நான் அதுக்காக ஒப்பிட்டு பேசுறேன் சாமி அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அங்க என்னெல்லாம் மக்களுக்கு வாங்கிட்டு போவாங்களோ அதெல்லாம் இங்க வந்து மக்கள் இங்க கடை வந்துருச்சு. எல்லாமே இந்த கடையெல்லாம் வந்து கட்சி சார்பா போட்ட கடைகள் கிடையாது. எல்லாமே ஏழை எளிய மக்கள், இங்க கோயம்பேட்டில் இருந்த மக்கள் வந்து கடை போட்டுருக்காங்க. எல்லார்கிட்டையும் நம்ம பேசணும், அவங்க தெரியும். எல்லாருமே வந்து என்கிட்ட இதை கேட்கறாங்க, ஊதுபத்தி கொடுங்கன்னு கேட்கறாங்க, சூடம் கொடுங்கன்னு கேட்கறாங்க, விபூதி கொடுங்கன்னு கேட்கறாங்க, பூ கொடுங்கன்னு கேட்கறாங்க, உதிரி பூ கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்ப அதெல்லாம் வாங்கி வச்சா நாங்க நாலு காசு பார்க்கலாம் இல்லையா, அதுக்காக தான் சார் வாங்கி வச்சிருக்கிறோம் விற்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் மக்கள் விரும்பி கேட்கறத அவங்க வித்துக்கிட்டு இருக்காங்க, அவனுக்குள்ள கடை போட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து யாரும் கோயிலா மாத்தல, கோயிலா மாறிக்கிட்டே இருக்கு. இன்னும் எப்படியெல்லாம் போகும் அப்படின்றது கற்பனையில என்னால பண்ணி பார்க்க முடியுது. எல்லாருக்குமே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கா இருக்கும். ஏன்னா அடுத்து விஜய் பிரபாகரன் வேற வந்துட்டாரு, மக்கள் வந்து தெய்வமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இதனால வரைக்கும் இருந்த போது வந்து அவருடைய அருமை தெரியாம இருந்தது. ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஒரு பக்கம் முன்னாடி கோபமா இருந்தது. இந்த மக்களுக்கு வந்து என்னடா கேப்டனை வந்து இருக்கும்போது அருமை தெரியல, எல்லாரும் பணத்துக்காக வாங்கிட்டு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்களே, அந்த மனுஷனை கொண்டு போய் ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்கும் இருந்துச்சு. ஒரு இளைஞரா இருந்துச்சு, ஒரு துடிப்புள்ள இளைஞரா எனக்கு இருந்தது. இன்னைக்கு அந்த மக்களை வந்து பார்க்கும்போது பா சோ மக்கள் இன்னைக்காவது உணர்ந்திருக்காங்கய்யா, பரவாயில்ல, இன்னைக்காச்சும் ஒரு புத்தி வந்திருக்கு, இன்னைக்காவது மக்கள் மனசாட்சியத்துக்கு தொட்டு ஒரு விஷயத்தை செய்யறாங்க அப்படின்றத நான் உண்மையிலேயே அங்க வரக்கூடிய அத்தனை மக்களையும் நான் வந்து உண்மையிலேயே பாராட்டுறேன், மனதார பாராட்டுறேன். அங்க கேப்டனுடைய நினைவிடத்துக்கு வர்ற அத்தனை மக்களுக்கும் எனக்கு ஒரு பெரிய சல்யூட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க சமீபம் நம்ம சேனல்ல வந்து ராதிகா சரத்குமார் வந்து விமர்சிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அது ரொம்ப வைரலா போச்சு. அதுல நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸையும் பார்த்தோம், நெகட்டிவான கமெண்ட்ஸும் பார்த்தோம். நிறைய பேர் வந்து நீங்க யாரு, எதுக்காக அவங்க விமர்சிக்கிறீங்க அப்படின்ற கேள்வி வச்சாங்க.
ம் ம் இப்ப ராதிகா சுமார் சரத்குமார் அவர்களை வந்து விமர்சனம் பண்ண அப்படின்னா நான் மட்டும் விமர்சனம் பண்ணல, எல்லா பேருமே விமர்சனம் பண்ணாங்க.
அதே கேள்வி தான் நாங்களும் இப்போ வைக்க போறோம்.
ஏன் விமர்சனம் பண்ணாங்க? இதுக்கு முன்னாடி யாராவது ராதிகா சரத்குமார் விமர்சனம் பண்ணாங்களா? அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க? கட்சி இணைச்சேன்னு சொன்னாங்க, அப்ப யாராவது விமர்சனம் பண்ணாங்களா? விருதுநகர்ல நிக்க போறேன்னு சொன்னாங்க, அப்ப யாராவது விமர்சனம் பண்ணாங்களா? ஏதாவது உங்களை விமர்சனம் பண்ணாங்களா? நீங்க போனீங்க இல்ல, ஓட்டு கேட்டு போனீங்க எல்லாம், நீங்க அதோட வந்திருக்க வேண்டியதானே. அங்க போயிட்டு நீங்க வந்துட்டு எப்பேற்பட்ட ஒரு மகானோட ஒரு புள்ளைய, எப்பேற்பட்ட ஒரு புனிதரோட மகனை போயிட்டு நீங்க வந்துட்டு விஜய் பிரபாகரனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல அப்படின்னு சொல்ல போய் தான் உங்க மேல விமர்சனம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி யாராவது உங்களை வந்து எங்க சித்தி யாராவது ராதிகா சித்தி யாராவது விமர்சனம் பண்ணி யாராவது நீங்க பாத்திருக்கீங்களா? யாருமே விமர்சனம் பண்ணலையே. விமர்சனத்தை நீங்களே தேடிக்கிட்டீங்க, விமர்சனத்தை நீங்களே தேடிக்கிட்டீங்க.
உங்களுக்கு நீங்களே அந்த சொல்லுவாங்களா வாயில சனின்னு சொல்லுவாங்களா, அன்னைக்கு ஏதோ ராசி பலன் உங்களுக்கு ஏதோ இருந்திருக்கும் போல, சந்திராசமம் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க வாய வார்த்தையை விட்டுட்டீங்க. நீங்க பேசாமல் இருந்திருந்தால், நீங்க உங்க போன வேலையை மட்டும் பார்த்திருந்தா உங்க மேல யாருமே விமர்சனம் பண்ணிருக்க மாட்டாங்க. நானும் கிடையாது, யாருமே விமர்சனம் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன் அதுக்கு முன்னாடி வரைக்கும் விமர்சனம் பண்ணலையே? எங்களுக்கான காலை விடிஞ்சு எந்திரிச்சோடனே ராதிகா சித்தியை திட்டுறதா எங்களுக்கு வேலையை நான் இருந்தோம். விருதுநகர்ல நிக்க போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட உங்களை யாரும் திட்டலையே, யாரும் விமர்சனம் வைக்கலையே, கட்சிக்காரங்க கூட வைக்கலையே, போட்டி போடட்டும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய தனி பெரும்பான்மை தெரியும், எல்லாருடைய தனி பெருமை எல்லாருக்குமே தெரியும். ஏதோ கட்சி வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க, நீங்க ஓட்டு கேட்க போறீங்க, திறமை இருந்தா வாக்கு வாங்க போறீங்க, அவ்வளவுதான். அதை தான் எல்லாருமே சொல்ல போறது. நீங்க போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு உங்களை விட அரசியல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலதான் விஜய் பிரபாகரன். சினிமாவில நீங்க எக்ஸ்பீரியன்ஸா இருக்கலாம், சினிமாவில நீங்க எத்தனை வருஷம் நடிச்சிருக்கீங்க, விஜய் பிரபாகரன் நடிச்ச அனுபவம் கிடையாது. அரசியல்ல உங்களுக்கு முன்னாடியே வந்தவர் விஜய் பிரபாகரன். அரசியலுக்கு வந்து பல வருஷங்கள் ஆச்சு அவர், சரிங்களா? உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது உண்மையிலேயே. அரசியலை பொறுத்தளவுல உங்களுக்கு சீனியர் விஜய் பிரபாகரன் தான். ராதிகா சித்தி நான் இப்பயும் சொல்லிக்கிறேன், இன்னொரு இடத்துல போய் நான் எப்பயுமே வந்து விஜய் பிரபாகரன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அரசியல்ல உங்களுக்கு சீனியர் விஜய் பிரபாகரன் தான். அதை அடிச்சு சொல்லுவேன், எல்லா பேரும் அடிச்சு சொல்லுவாங்க. அரசியல்ல உங்களுக்கு சீனியர், உங்களுக்கு மூத்தவர் விஜய பிரபாகரன் தான், விஜய பிரபாகரன் தான். உங்களுக்கு வந்து சலைச்சால் கிடையாது. சினிமாவில வேணா நீங்க சீனியரா இருக்கலாம், அரசியல்ல விஜய பிரபாகரன் உங்களை காட்டுல சீனியர். உங்களை விட கூடுதலான மேடை பேச்சு பேசியிருக்காரு, கட்சி நிகழ்ச்சி அட்டன் பண்ணியிருக்காரு, அரசியல் மக்களை சந்திச்சிருக்கிறாரு, தன்னுடைய தந்தை வழியில பயணிச்சிருக்கிறாரு, அரசியல் இன்னைக்கு தன்னுடைய மக்களை போய் பார்த்திருக்கிறாரு. நீங்க எலெக்ஷன் நின்னோன்னு போயிட்டு உடனே போயிட்டு சித்தி வந்திருக்கேன் ஓட்டு போடுங்கன்னு சொன்ன கதையா போயிட்டு நாளைக்கே போங்களேன், எலெக்ஷன் முடிஞ்சு போங்களேன், ராதிகா சித்தி வந்திருக்குன்னு சொல்லி பாருங்களேன், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஒரு வரவேற்பு பார்ப்போம், ஒரு ஐம்பது பேர் வருவாங்களான்னு பாருங்க. எலெக்ஷன் முடிஞ்சு நாளைக்கே கூட ஒரு நிகழ்ச்சிக்கு போங்க, ஒரு ஐம்பது பேர் வராங்களான்னு பாருங்க உங்க பின்னாடி, அப்ப தெரிஞ்சு போயிடும். இதே விஜய் பிரபாகர் அனுப்பி விடுவோம், சும்மா ஒரு சாதாரண சின்னதா ஒரு நிகழ்ச்சி ஒரு இடத்துல கார் ஓட்டி இறங்க சொல்லுவோம், பாக்குறீங்களா எப்படி இருக்குன்னு. அது வந்து என்ன சொல்றது, வேண்டாம். அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு ஃபீல்டுல, உங்களுக்குன்னு ஒரு பேரு புகழ் சம்பாரிச்சிருக்கீங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்க ஏதோ ஒரு அந்த கோல்டு விளம்பரத்தில் நடிச்சோமா, இந்த கோல்டு விளம்பரத்தில் நடிச்சோமா, பல லட்சங்களை சம்பளமா வாங்கினோமா, பேட்டா வாங்கினோமா, டூர் போனோமா, சந்தோஷமா இருந்தோமா, அப்படி இருந்துருங்க. அதான் உங்களுக்கு செட்டாங்க. அதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தோம்னா நாலு பேர் விமர்சிக்க சொல்லுவான், நீங்க பாட்டுக்கு ஏதாவது வாயில்லாம ஒன்று சொல்லுவீங்க, உங்களை நாலு பேர் வந்துட்டு அசிங்க அசிங்கமா கேவலம் கேவலமா கழுவி ஊத்துறான்னு எனக்கே பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாம் நானாவது நாகரிகமா பேசியிருக்கேன், இன்னும் சில பேர் வந்துட்டு ரொம்ப அசிங்க அசிங்கமா எல்லாம் பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து நான் வந்து கண்டனம் தான் தெரிவிச்சிருக்கிறேன். இதெல்லாம் பேசாதீங்க, பாவம் ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, மன்னிச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன்.